கோயம்புத்தூர் மாநகராட்சி வடக்கு மண்டலத்தில் மழைநீர் வடிகால் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளுக்கு மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் இன்று டிசம்பர் 23இல் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். வடக்கு மண்டலம் வார்டு எண் 21க்குட்பட்ட அபிராமி நகர் மற்றும் ஸ்ரீ வெற்றி விநாயகா நகர் பகுதிகளில் ரூபாய் 38 லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் மற்றும் சிறுபாலம் கட்டும் பணியை மேயர் இன்று துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் திட்டப்பணிகளை விரைவாக மேற்கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். துவக்க விழாவில் வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், உதவி ஆணையர் மகேஷ் கனகராஜ், உதவி செயற்பொறியாளர் சத்தியமூர்த்தி, மாமன்ற உறுப்பினர்கள் பூங்கொடி சோமசுந்தரம், சிவா என்று அழைக்கப்படும் பழனிசாமி, மண்டல சுகாதார அலுவலர் முருகன், உதவி பொறியாளர்கள் சங்கீதா, சரண்யா ஆகியோர் உடனிருந்தனர். அதே நாளில் வடக்கு மண்டலம் வார்டு எண் 11க்குட்பட்ட சிவானந்தாபுரம் பகுதிக்கு மேயர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். குடிநீர் திட்டம் மற்றும் பாதாள சாக்கடை ஆகிய திட்டப் பணிகளால் சேதமடைந்த சாலையை பார்வையிட்ட மேயர் சேதமடைந்த சாலையினை விரைவாக சீரமைக்க அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். சிவானந்தாபுரம் பகுதி ஆய்வில் வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், உதவி ஆணையர் மகேஷ் கனகராஜ், உதவி செயற்பொறியாளர் சத்தியமூர்த்தி, மாமன்ற உறுப்பினர் சிவா என்று அழைக்கப்படும் பழனிசாமி மற்றும் மண்டல சுகாதார அலுவலர் முருகன் மற்றும் உதவி பொறியாளர் சரண்யா மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் மேயருடன் இருந்தனர். வடக்கு மண்டலத்தில் மழைநீர் வடிகால் மேம்பாடு மற்றும் சாலை சீரமைப்பு பணிகள் மக்கள் நலன் கருதி விரைவாக நிறைவேற்றப்படும் என மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர்.